எவ்வளவு பிரஸ் மீட்ஸ் வந்து நம்ம எல்லாருமே வந்து இதே இடங்கள்ல வந்து நம்ம பாத்துருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு வெயில் பயங்கரமா இருந்தது ஏன்னா சென்னை வெயில் எப்படி போலக்குது எல்லாருக்குமே தெரியும் ஹீரோ வந்து உள்ள வர்றாரு போட்டோகிராஃப்ஸ் அத்தனை பேரு ஏன் நின்னுட்டு இருக்கீங்க உள்ள போங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோ வந்து சொல்றாரு நான் அப்படின்னா இது வரைக்கும் யாரும் மேக்ஸிமம் சொல்லி பாக்குது இல்லை எங்க அடிக்கிற வெயிலுக்கு எதுக்கு வெளியில நின்றுட்டு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க உள்ள போகுதானே போறோம் அங்க நின்று நம்ம போட்டோஸ் எடுத்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க சோ அர்ஜுன் தாஸா தேங்க்யூ அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க பண்ணதுக்கு வந்து ரொம்பவே நன்றி உங்களை பத்தி வந்து சொல்றப்ப வந்து எப்பவுமே வந்து உங்க வாய்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி இருக்காங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல இதே பிரசாத் வந்து கைதி படத்தோட ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேசிட்டு ரொம்ப தயக்கத்தோடு நான் தான் முதல் நபரா உங்ககிட்ட வந்து உங்க வாய்ஸ் வேற லெவல்ல இருக்கு இந்த குரல் உங்களை எங்கேயோ கொண்டு போகும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அந்த விஷயம் வந்து நீங்க படிச்சிருந்து நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன் சொன்ன மாதிரி இந்த வெயில்ல எல்லாரும் டைம் எடுத்து வந்திருக்கீங்க ஸோ தேங்க் யூ வெரி மச் ஒரு கவர்மெண்ட் இந்த ஸ்டேஜ்ல எல்லாருமே வந்து சாந்தகுமார் சார் சாந்தகுமார் சார் த டிரெக்டர் சாந்தகுமார் சார் த டிரெக்டர் ஸோ எல்லாருமே அந்த ரோலுக்காக தேங்க் யூ சொல்றாங்க ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் அவரோட டிரெக்ஷன்ல ஒரு லீட் ரோல் ப்ளே பண்ணுறது இஸ் எ ட்ரூ ப்ளெஸ்ஸிங் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் பட் மறுபடியும் நான் ஒரு நாள் அவுட் ஆஃப் ப்ளூ அவர் கூப்பிட்டாரு அண்ட் அவரோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற அசோசியேட் ஃபோன் பண்ணி சாந்தகுமார் சார் உங்கள்ட்ட பேசணும்னு சொல்றாரு ஸோ கோவால ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் மதுமேதாவோட படம் அவங்கள்ட்ட ஃபைவ் மினிட்ஸ் பெர்மிஷன் கேட்டு மேம் அந்த கால் மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு சொல்லி ஃபோன் ஆன்சர் பண்ணேன் அண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன தாஸ்ன்னு சொல்லி தான் கூப்பிடுவாரு ஸோ லைன்ல வந்த தாஸ் ஒரு கதை ஒன்று இருக்கு நீங்க கேட்டு பாருங்க அவ்வளவுதான் சார் சென்னை வந்த உடனே வந்து மீட் பண்றேன் சார் சொல்லி அவரோட ஆபீஸ்ல மீட் பண்ணி ரெண்டே ரெண்டு சீன் ரீட் பண்ணாரு அண்ட் எனிவேஸ் அவர் சப்போஸ் அந்த ரெண்டு சீனும் சொல்லுன்னா கூட நான் படம் பண்ணியிருப்பேன் சார் ஏன்னா அவ்வளவு நாள் ஆசை அவங்களோட ஒர்க் பண்ணுவோம் பட் இவ்வளோ நாள் மௌனகுரு மகாமுனி த டிரெக்டர் சாந்தகுமார் சாரோட ஃபேனா இருந்தேன் பட் சார் நான் ஐ காட் டு நோ த பர்சன் தட் யூ ஆர் சார் நிறைய கான்வர்சேஷன்ஸ் இந்த ஜேர்னி for the uh, shooting nadole all uh, of work on the experience and the learning uh, markovay e. matter sir thank you for this opportunity uh, a true true blessing uh, uh, a lot of actors uh, in the stage Le uh, sujeet firstly uh, fantastic uh, Working with you, I'm so that Fantastic working with you, buddy, and I'm wishing you the very, very best. I hope you're flooded with opportunities after Asavadi's uh, release, not only in Tamil but in all other languages. Wishing you the very, very best. Uh, was a pleasure working with you. Uh, and actors, uh, GM Sundar sir, i uh, a few scenes there, but extremely happy you're to work.

The first uh, press meet, but uh, I hope you have many more press meets as the leading lady and uh, wishing you the very best. Uh, Minu, but this only are no, in fact, uh, Minu and the shooting, uh, she was with her baby, Analo costume, she was like uh, two minutes, Arjun, and again. she used to come back on set. So, that amount of dedication, Minu, all the very best. I love the costumes, Marudi, and you sold I hope номера. டானியா படி அவங்களோட கம்ப்ளைண்ட் வந்து இன்டர்வியூஸ் நான் சொல்ல ஸோ டானியா எஸ் யூ ஆர் மை ஃப்ரெண்ட் ஒர்க் பண்ணல சந்தோஷம் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ஐ ஹோப் வீ கேன் ஒர்க் ஆன் மோர் மூவிஸ் டுகெதர் கோ ப்ரொடியூசர் சார் தேங்க்யூ ஹாப்பி இந்த நீங்கள் வந்தீங்க ஒன் போர்ட் ஆஃப்டர் லிஸ்னிங் டு திஸ்ட் ஆஃப் த ஸ்டோரி ரிஷி நண்ப மச்சா தேங்க்யூ லவ்லி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஒர்க் பண்ணதில் அண்ட் கூடிய சீக்கிரம் உன்னோட சோலோ படத்துக்கு என்ன இன்வைட் பண்ணுறேன் நம்புறேன் நான் வந்துடுறேன் செமிட்டோகிராஃபர் சார் தேங்க் யூ விஷுவல்ஸ்க்காக அமேஸிங் மாஸ்டர் நீங்கள் அப்படியே ஒரு வாரத்தில் முடிச்சிட்டீங்க டோப்பு இல்லாமல் பட் உங்கள் உங்களால் உங்கள் டீம்னால தான் அந்த ஆக்ஷன் செக்யன்ஸஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு ஸோ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் யாரும் மிஸ் பண்ணேன்னா இல்லை ஹார்ட் டீம் எரிட்டர் சார் ஃபஸ்ட் ஃபீட்பேக் மோ வி அண்ட் ஐ ஹோப் பாம்மா பாப்பா இந்த உங்களோட ரிவ்யூ பாப்பா என் நம்பர் ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க கேட்டுக்கா அவங்க ரொமான்டிக் ரோல் பண்றான்னு சொல்லி சார் உங்கள் ஃபீட்பேக் நான் யூ ப்ளே பண்ணிக்காம சார் உங்களோட யூ வர்க் பண்ணல சந்தோஷம் சார் ரிப்பி டூ வீ ஒர்க்கிங் வைத்து யூ மேம் ஹோல் த வெரி பஸ் யூஸ்வெல் பிக் தேங்க் யூ சக்தி சார் பாரும் பிரசென்ட் பண்ணுறது கிட்ரு தி ஆடியன்ஸ் டென்த்துக்கு ரிலீஸ் ஆகுது ஐ ஹோப் இது வரைக்கும் கைதிலேருந்து நீங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவ் ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்திருக்கீங்க அபவுட் மை பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மூவி பட் இது வந்து குமார் ஃபிலிம் அது என்னோட ட்ரீம் ரொம்ப நாளா சோ ஹாப்பி ஃபைனலி அந்த என்னோட போட்டோல சாந்தகுமார் பார்க்கும் போது வெரி சாரியல் பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க தமன் பிரதர் ஐ ஹோப் யூ வாட்ச் திஸ் ஓஜிக்கு அப்புறம் மறுபடியும் அவரோட குலாப்ரேட் பண்றேன் தேங்க்யூ தமன் பிரதர் பிக் பிக் தேங்க்யூ ஒன் செகண்ட் தேங்க்யூ வணக்கம் அண்ட் ஆல்சோ சாரி பிரேம் இருக்கீங்களா